நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக நம்ம சேனலில் வீடியோ பார்த்துக்கிட்டு வர்றவங்களுக்கு தெரியும் நம்மளோட விவசாயங்களை பற்றி. அந்த அடிப்படையில் பார்க்கையில் வந்து கடந்த ஒரு நாற்பது நாளாக தட்டைப்பயிருக்கு காவல் தான் வந்தோம். முப்பத்தஞ்சு நாற்பது நாளாக ரெண்டு பயணம் எடுத்திருக்கோம். நெத்து எடுத்து குத்திருக்கோம். ஒரு பத்து படிக்குள்ளே வந்திருக்கோம் தட்டைப்பயிர். நம்மளோட உழைப்புக்கும் அதில் உள்ள வருமானத்துக்கும் சம்மந்தமே இருக்காது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, விவசாயம்னா வந்து நம்ம ஆதாயத்துக்காண்டி செய்கிறது இல்லை, நம்மளோட சொந்த தேவைகள் ப்ளஸ் உடல் ஆரோக்கியம். விவசாயம்னு சொல்லியாச்சுனாவே விவசாயம் is equal to ஆரோக்கியம், அப்படி தான் வச்சுக்கணும். அந்த அடிப்படையில் பார்க்கையில் நம்மளோட தட்டைப்பயிர் வந்து எடுத்து முடிச்சாச்சு. இப்போ வந்து நீ கீழே தூறுகளில் தான் வந்து அந்த முட்டு கட்டும். மழை விழுந்துச்சுன்னா இனி இந்த தூர்லேருந்து ஜில்லுன்னு பூத்து காய்ச்சிரும். பொங்கலுக்கு வந்து நம்ம பொங்கலுக்கு எல்லாருமே பழைய குழம்பு வைக்குவாங்க தெரியும். அதில் தட்டைப்பயிர் தேங்காயும் வெட்டி போடுவாங்க, முழு காயாக பச்சை காயாக. தூர்லேருந்து எல்லாமே மொட்டு நல்லா தரமாக வருது. வருதுன்னா ஈரம் இல்லை தர. நம்மளோட விவசாயம் வந்து வானம் பார்த்த பூமி தானே. மழை பெஞ்சால் மட்டும்தான் பயிற்றுக்கு தண்ணி, இல்லாட்டினா இல்லை. என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. இங்கிட்டு ஒரு பக்கம் நம்ம கடலை போட்டிருந்தோம், கடலையும் பிடுங்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி தான் முத முதல்ல ஆரம்பித்தோம், கடலை பிடுங்கிக்கிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு ரெண்டு நாளாவது ஆகும். அதுக்கப்புறம் கொடியில் காய போட்டு கட்டணும். அதுக்கப்புறம் கடலையை தனியாக காய போடணும். இப்படி தான் விவசாயங்கள் போய்கிட்டு இருக்குது. நம்மளோட விவசாயம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா எல்லாமே வானத்தை எதிர்பார்த்து தான் பண்ணுறோம். அதனால் நினச்ச நேரத்துக்கு தண்ணி பாய்ச்ச முடியாது, நினச்ச அளவுக்கு மகசூல் கிடைக்காது. விவசாயம் is equal to ஒன்றே ஒன்று மனசில் வச்சுக்கணும், விவசாயமே விவசாயம் is equal to ஆரோக்கியம், அது ஒன்று போதும். விவசாய சொந்தங்களே, மதிப்புமிக்க வாடிக்கையாளர்களே, விவசாயம் பிடிச்சவங்க ஆதரவு கொடுங்க. நீங்கள் விவசாயம் செய்யாட்டியும் பரவாயில்ல, விவசாயம் செய்கிறவங்களுக்கு இடையூறு பண்ணாதீங்க. நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.